32 வருஷத்துக்கு மிந்தி வந்த படம் my dear Kuttichathan baloon. அதே baloon தான் இதே baloon. அப்படி தூக்கி போட்டால் நிற்கும்.
ம்.
அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் அந்த baloon தான். கிழவனுக்கு வந்து பிள்ளைங்க, எனக்கு 3 பிள்ளை, ஒரு பையன் இறந்துட்டேன், 2 பையன். ஒருத்தன் வெளிநாடு போயிருக்கான், ஒருத்தன் இன்னொருத்தர் லோடு மேனு சங்க தலைவர். சொத்து வசதி எல்லாம் கடவுள் புண்ணியத்தில் எந்த குறையும் இல்லை. ஆனால் இருந்தாலும் இந்த baloon விற்று தான் நான் சம்பாதிப்பேன். யாருக்கிட்டையும் போய் 10 பைசா இப்படின்னு கேட்க மாட்டேன். என்னுடைய வாழ்க்கை அப்படித்தான். குட்டி படத்துலையும் என்ன மாதிரி ஒருத்தர் வயசானவர் முதல்ல இளநீ விற்பார், அடுத்து baloon விற்பார், பிறகு அந்த பிரியாணி கடைக்கு மட்டும் ஆசைப்படுவார்.
இந்த baloon நீங்கள் தான் செஞ்சு கொடுத்தீங்க.
ஆ
பேர்.
அந்த baloon நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்களாயா?
ம் ம்
பலூன்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க. சரிங்க சரிங்க.
இப்பயும் இந்த baloon வந்து ஒரு ஷூட்டிங்க்கு தான் போகுது.
அப்படிங்களா?
அரக்கோணத்துக்கிட்ட போகிறேன்.
ஆ
அரக்கோணம், மெட்ராஸ் அரக்கோணம் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம்.
அரக்கோணத்துக்கு பக்கத்தில் ஒரு கம்மா இருக்குது.
சரி
அரக்கோணத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் ஒரு கம்மா இருக்குது. இந்த baloon அதில் மிதக்கணும். 16 வயசுக்குள்ள படம் நடித்தாங்கல்ல, அதில் வந்து ரோஜா பூ வச்சுருந்தாங்க.
சரிங்க.
இப்போ புது டிசனாக baloon வைக்கணும். நான் இப்போ நைட்டு வண்டி ஏறி போகணும்.
Super super. ஆ ஆ
அங்கே அரக்கோணத்தில் தான் இருப்பேன். 3 நாளைக்கு இருப்பேன்.
ஓகே.
இன்னும் என் அன்னைங்க வருவாங்க.
ம்.
என்னால் ஒரு ஆளால் செய்ய முடியாது. அவங்க எல்லாம் மிஷினுக்கு கொண்டுக்கிட்டு வருவாங்க.
சரி, நன்றி.
ஸோ சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா.
ஆ.